கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்பு அழைக்கிற நாளில் கூட விஜய் நடத்திய பொதுக்குழுல விஜயும் பேசியிருக்கிறாரு, விஜய் கூட பலரும் பேசியிருக்கிறார்கள். அவர்கள் பேசிய பேச்சு தான் இன்று தமிழ்நாட்டு சமூக வலைத்தளங்களில் பல சிந்தனைகளோடும் பல கேள்விகளோடும் பலர் விவாதித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மேடையில் ஒரு பெண் பேசிய ஒரு பேச்சை என்னால் கேட்க முடிந்தது. அந்த பெண் என்ன பேசுகிறாங்கன்னு சொன்னால், விஜயண்ணா நீங்கள் தான் எங்களுக்கு வழி, விஜயண்ணா நீங்கள் தான் எங்களுக்கு பாதுகாப்பு, தமிழ்நாட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, படிக்க போகிற பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அதாவது வேலைக்கு போகிற பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, விஜயண்ணா நீங்கள் வாங்க, நீங்கள் தான் எங்களுக்கு வழி பாதுகாப்பு அப்படி என்று விஜயை புகழ்ந்து தள்ளும் வண்ணமாக ஒரு பெண் பேசியதை கேட்க நேர்ந்தது. அந்த பெண்ணை பார்த்து எனக்கு ஒரு கேள்வி. என்ன ஒரு கேள்வினா, அந்த கேள்வியோடு கூட தான் இன்றைக்கு நாம் சிந்திக்க போகின்றோம். அதோடு கூட வேதத்தில் உள்ள ஒரு வசனத்தையும் தியானிக்க போகின்றோம். வரலாற்றில் நடந்த உண்மையை அந்த பெண்ணுக்கு இந்த வேளையில, ஏன் தமிழ்நாட்டு அனைத்து பெண்களுக்கும் வரலாறை தயவு செய்து வாசியுங்கள், தமிழ்நாட்டு வரலாறை வாசிங்க. ஏன்னா தமிழ்நாட்டில், அதாவது தமிழ் பேசுகின்ற நான் பாண்டிச்சேரியில் பிறந்தபடியால், அதாவது வரலாற்றை தயவு செய்து வாசியுங்கள் மக்களே, அப்போதான் புரியும் பெண்களுக்கு தமிழ்நாட்டில் எங்கிருந்து பாதுகாப்பு வந்தது அப்படி என்பதை புரியும். அப்போ இந்த பெண்ணு சொன்னாங்க, தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லை, விஜயால தான் பாதுகாப்பு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி. ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும், அதாவது மேடையில் இருக்கிறவர்கள் எந்த அரசியல் கட்சி மேடையாக இருந்தாலும் சரி, மதுவை குறித்து பேசுவார்கள். எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் சரி, நான் அரசியல் கட்சிகளுக்கு அப்பாற்பட்டவன். அப்போ குடியை பற்றி பேசுவார்கள், ஆனால் மேடையில் இருக்கிறவர்களே குடிப்பார்கள். பெண் பாதுகாப்பை குறித்து பேசுவார்கள், ஆனால் மேடையில் இருக்கிறவர்களே வந்து விபச்சாரம் செய்வார்கள், வந்து பெண்களை துன்புறுத்துவார்கள். அடுத்தது வந்து புகையை குறித்து பேசுவார்கள், மேடையில் இருக்கிறவர்களே புகைப்பிடிப்பார்கள். ஊழலை குறித்து பேசுவார்கள், மேடையில் இருக்கிறவர்களே ஊழல் செய்வார்கள். ஜாதியை குறித்து பேசுவார்கள், மேடையில் இருக்கிறவர்களே ஜாதி பார்ப்பார்கள். இதுதான் இன்றைய அரசியல் நிலை பிரியமானவர்களே. அது விஜயாக இருந்தாலும் சரி, ஆளுகின்றவர்களாக இருந்தாலும் சரி, ஏற்கனவே ஆண்டவர்களாக இருந்தாலும் சரி, மக்கள் முதலாவது வரலாறை படிக்க வேண்டும், விழிப்புணர்வு அடைய வேண்டும். இப்போ விஜய் தான் வழி என்று சொன்னார்கள். உண்மையாலுமே விஜய் தான் வழியா? விஜய் தான் தமிழ்நாட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு என்று சொன்னார்கள். விஜய் தான் உண்மையாலுமே பாதுகாப்பா? உண்மைதான். ஆளுகிறவர்கள் கண்டிப்பாக எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். காவல்துறை உண்மையாகவே மக்களுக்கான பாதுகாப்பை கொடுக்க வேண்டும். ஆனால் பல செய்திகள் வாசிக்கிறோமே, சில காவல்துறையிலே பெண்களுக்கு நடக்கின்ற கொடுமைகளை வாசிக்கிறோமே. ஏன் அதாவது காவல்துறைக்கு வந்து கேஸ் கொடுக்க போகிறாங்களே, பணம் கொடுக்கிறவனுக்கு ஒரு நீதி, பணம் இல்லாதவனுக்கு ஒரு நீதி. அப்போ அங்கேயும் பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி நசுக்கப்படுகிறார்களே. பாதுகாப்பு கொடுக்க வேண்டியவர்கள் போகிற இடத்துல பாதுகாப்பு இல்லையே. அப்போ எல்லா தவறுகளுக்கும் அரசுதான் பொறுப்பா என்று சொன்னால் இல்லை. அரசு என்பது யார்? நீ நானும் தான் அரசு, புரிஞ்சிக்க வேண்டும். பைபிளில் ஆண்டவர் தெளிவாக ஒரு வார்த்தையை சொன்னார், இறை அரசை முதலாவது தேடுங்கள் என்று. இன்றைக்கு இறை அரசு இந்த உலகத்தை ஆளுமானால் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்காது. எல்லோருக்கும் பாதுகாப்பு ஒழுங்காக இருக்கும். அப்போ பாதுகாப்பு என்பது அந்த பெண்ணுக்கான ஒரு பதில். பாதுகாப்பு விஜயாலையும் கொடுக்க முடியாது, எந்த அரசியல் தலைவர்களாலும் கொடுக்க முடியாது. புரிஞ்சிக்குவோம் நம்ம சத்தியத்தை, உண்மையை முதலாவது நம்ம புரிஞ்சிக்குவோம். அப்போ பாதுகாப்பு என்பது பிரியமானவர்களே யார் கொண்டு வந்தது? ஏற்கனவே இந்த உலகத்தில் பல கொடுமைகள் பெண்களுக்கு நடந்த வரலாற்றை புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டில் இன்றைக்கு பலர் வரலாற்றை மறைக்கிற அரசியல் தலைவர்கள் பலர் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டு வரலாறு தமிழகமும் கிறிஸ்தவமும், தமிழகமும் கிறிஸ்தவ மக்கள் செய்த தொண்டுகளும், தமிழகமும் கிறிஸ்தவ மக்கள் தமிழகத்திற்கு கொண்டு வந்த இலக்கிய புரட்சி, தமிழகத்துக்கு கிறிஸ்தவம் கொண்டு வந்த சீர்திருத்தம், தமிழகத்துக்கு கிறிஸ்தவம் கொண்டு வந்த சமத்துவம், தமிழகத்துக்கு கிறிஸ்தவம் கொண்டு வந்த கல்வி, தமிழகத்துக்கு கிறிஸ்தவம் கொண்டு வந்த மருத்துவம், தமிழகத்துக்கு கிறிஸ்தவம் கொண்டு வந்த பல அணைகள், தமிழகத்துக்கு கிறிஸ்தவம் கொண்டு வந்து கட்டிய பல பள்ளிக்கூடங்கள், பல கல்லூரிகள், சமூகத்துக்கு தமிழகத்துக்கு கொண்டு வந்த கிறிஸ்தவம் கொண்டு வந்த பல என்னங்க தொண்டு நிறுவனங்கள். இந்த வரலாற்றெல்லாம் இன்றைக்கு அது திராவிட கட்சிகளாக இருந்தாலும் சரி, ஏன் மற்ற கட்சிகளாக இருந்தாலும் சரி, சரியாக மக்களுக்கு அதை கொண்டு போய் சேர்க்கிறார்களா என்றால் இல்லை. நான் பெரியாரினுடைய பல கருத்துக்களை வாசித்திருக்கிறேன். பெரியாருடைய அந்த கடவுள் மறுப்பு கொள்கையை தவிர அவருடைய கொள்கைகள், அவருடைய புரட்சிகள், தமிழ்நாட்டுக்கு அவர் கொண்டு வந்த காரியங்கள் எண்ணற்றவை. அதை நான் ஒருபோதும் குறைத்து மதிப்பிடுவதே இல்லை. ஆனால் பெரியார் கொண்டு வந்த புரட்சி, பெரியார் கொண்டு வந்த சீர்திருத்தம், பெரியார் கொண்டு வந்த பெண் அடிமைத்தனத்திற்கு எழுப்பிய குரல்கள், அதாவது குரல்கள், திட்டங்களை விட அவர் கொண்டு வந்த காரியத்தை விட அதற்கு முன்பாக பல ஆண்டுகளாக பெரியாருக்கு முன்னோடியாக, பெரியாருக்கே வழிகாட்டும் வண்ணமாக கிறிஸ்தவ மிஷினரிமார்கள், அந்த கிறிஸ்தவ மிஷினரிமார்களோடு இணைந்து செயல்பட்ட தமிழர்கள் தமிழ்நாட்டில் 1600, 1500, 1700, 1800. பெரியார் எப்போ வந்தார்? புரிஞ்சுக்குவோம் வரலாறு. இப்போ இதற்கு முன்பாகவே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் பெண் அடிமைத்தனத்தில், பெண் ஒடுக்கப்பட்ட நிலையில் இருந்த தமிழ்நாட்டில் கிறிஸ்தவம் வந்து, கிறிஸ்தவ பிள்ளைகள், கிறிஸ்தவ மிஷினரிகள் வந்து இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பை விதைத்து அதோடு கூட பெண்களுக்கான பாதுகாப்பை முதலாவது கொண்டு வந்தது, உறுதி செய்தது, நடைமுறைப்படுத்தியது கிறிஸ்தவம். அப்போ விஜய் மேடையில் பேசின அந்த பொண்ணுக்கு அந்த வரலாறு தெரியுமான்னு எனக்கு தெரியல. அப்போ பாதுகாப்பு என்பது தனி மனிதனுடைய ஒழுக்கம் சார்ந்தது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும் நம்ம எல்லாருமே. மேடையில் இருக்கிறவங்களும் புரிஞ்சுக்கணும், நாட்டை ஆளுகிறவர்களும் புரிஞ்சுக்கணும், அந்த ஒவ்வொரு நாட்டில் வசிக்கிறவர்களும் நாம் புரிஞ்சுக்கணும். சரி, இப்போ பிரான்ஸில் நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் பெண்களுக்கான பாதுகாப்பு பிரான்ஸில் சட்டத்திட்டங்கள்லாம் தெளிவாக இருக்கிறது. ஆனால் பெண்களுக்கு பல கொடுமைகள் பிரான்ஸில் நடக்குதா என்றால் பெண்கள் கெடுக்கப்படுகிறார்கள். சில வேளை 14 வயசு பெண்கள் கெடுத்து கொல்லப்படுகிறார்கள். ட்ரெயினில் போகும்போது பெண்களுக்கு பல அதாவது அர்சல்மா செக்ஷுவல் என்று சொல்வார்கள். அதாவது தொடர்ந்து செக்ஷுவல், அதாவது பாலியல் ரீதியாக அந்த பெண் பிள்ளைகிட்ட போய் மூவ் பண்ணுவது, அப்ரோச் பண்ணுவது. அப்போ அதுக்கு ட்ரெயின்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரான்ஸில் நீங்கள் பயணம் செய்யும் போது ட்ரெயின்லாம் இந்தந்த நம்பருக்கு உங்களை யாராவது வந்து பாலியல் துன்புறுத்த வந்தாலோ, பாலியலில் உங்களை சீண்டுதல் செய்தாலோ உங்க வந்து உடனே இந்த நம்பருக்கு அடிங்க அப்படின்னு சொல்லி பல விளம்பரங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்போ தமிழ்நாட்டிலும் சரி, மற்ற மாநிலங்களிலும் சரி, இப்படிப்பட்ட பெண் கொடுமைகளுக்கும் பெண் பாதுகாப்புக்கும் பல நம்பருங்க, பல காவல்துறை நம்பருங்க, பல ஸ்பெஷல் நம்பருங்க அரசு செய்கிறது. ஆனால் அதை கடைபிடிக்க வேண்டிய பொறுப்பு யாருடையது? அது விஜய்க்கே கேள்வி, விஜயை புகழ்ந்து பேசின அந்த பொண்ணுக்கும் ஒரு கேள்வி. பிள்ளைகளை முதல்ல நாம ஒழுக்கத்தில் சரியாக வளர்க்கணும் பிரியமானவர்களே. பிரான்ஸில் என்னுடைய பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு நாளும் என்னுடைய மனைவியாக இருந்தாலும் சரி, நானும் இருந்தாலும் சரி, வேலை செய்கிற இடத்துல, தொழிற்சங்கத்தில், சபையில் ஒழுக்கம் சம்பந்தமான காரியங்களை நான் பேசிக்கொண்டே இருப்பேன் அடிக்கடி. அப்போ தனி மனிதனுடைய ஒழுக்கம் சார்ந்தது. பெண்களுக்கு பாதுகாப்பு வேண்டுமானால் முதலாவது ஒவ்வொரு தனி மனிதனும், அது ஆண் மகனாக இருந்தாலும் சரி, பெண் மகளாக இருந்தாலும் சரி, அதாவது தனி மனிதனுடைய ஒழுக்கம் பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அந்த பிள்ளைகள் அதை அபியாசப்படுத்த வேண்டும்.
அப்போ அன்றைய காலத்தில் ஜாக்கெட்டு போடக்கூடாது, மாறாப்பு தெரிஞ்சிருக்கணும். எவ்வளோ பெரிய ஒரு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் எவ்வளோ பெரிய கொடுமை பாருங்கள். இந்த மார்பங்களை பார்த்து ரசித்த கூட்ட மக்கள் தமிழ்நாட்டில் உண்டு. அவர்களெல்லாம் உயர்ந்த ஜாதியாம். என்ன ஒரு கொடுமை பார்த்தீங்கன்னா. அப்போ இந்த மார்பகத்தை வெட்டி அறுத்து கொண்டு தன் உயிரை விட்ட பெண்கள்லாம் தமிழ்நாட்டில் உண்டு. அப்போ இப்படிப்பட்ட அடிமை கொடுமை பாதுகாப்பு இல்லாத தமிழ்நாட்டு பெண்களுக்கு கிறிஸ்தவ மிஷினரிகள் ஆடையை கொண்டு வந்தார்கள், ஜாக்கெட்டை கொண்டு வந்தாங்க, குப்பாயம் என்ற ட்ரெஸ்ஸை கொண்டு வந்து அறிமுகப்படுத்தி அவர்களுக்கு படிப்பு கொடுத்து, உணவை கொடுத்து, அவர்களுக்கு சமத்துவத்தை கொடுத்து, அவர்களுடைய உரிமை என்ன என்பதை போதித்து, அவர்களுக்கு கல்வியை கொடுத்து, அவர்கள் தொழில் தானாக அவர்கள் தொழில் செய்து உயர்வதற்கு வேண்டிய காரியங்களை கொடுத்து, அதோடு கூட இயேசுவின் அன்பை கொடுத்த போதுதான் அநேக மக்கள் கிறிஸ்துவை கிறிஸ்தவத்தை தழுவிக்கொண்டார்கள் என்று வரலாறு சொல்லுகிறது. அப்ப பாதுகாப்பு முதல்ல எங்க வந்துக்குது? பாதுகாப்பு முதல்ல யார் கொண்டு வந்தாங்க? கிறிஸ்தவம் கொண்டு வந்தது. தனி மனிதனுடைய ஒழுக்கத்தை கிறிஸ்தவ மக்கள் கற்றுக் கொடுத்தார்கள். அப்ப அந்த மார்பகத்தை ரசித்த ஒரு கூட்டம், அதாவது பெண்ணு ஜாக்கெட் போடாம அந்த காரியத்தை ரசித்த ஒரு கூட்டம் தமிழ்நாட்டிலும் இந்தியாவிலும் எத்தனை பேர் இருந்தார்கள், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்ப கிறிஸ்தவம் செய்த புரட்சி எவ்வளோ தூரம், பெரியார் செய்த புரட்சி எவ்வளோ தூரம். ஆனால் இன்றைக்கு மேடையில் வந்து விஜய் தான் எங்களுக்கு வழி. அப்போ என்ன, விஜய் ஆட்சிக்கு வந்தோடனே எப்படி தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு போலீஸ்காரங்களை நீட்டுருவாரா? இல்லை விஜய் வந்து யூனிவர்சிட்டிக்கு போகிற ஒவ்வொரு பெண்களுக்கும் ஒரு போலீஸ் அனுப்பி விடுவாரா? இல்லை வந்து இரவு நேரங்களில் பெண்கள்லாம் வேலை முடிஞ்சு வரும்போது ஒவ்வொரு பெண்களுக்கும் எப்படி டாக்ஸி வச்சு ஒரு காவல்துறை வச்சு அனுப்பி விடுவார்? என்ன தயவுசெய்து புரிஞ்சுக்கணும். சும்மா ஏனோ தானோ என்று யாரும் இங்கே வந்து மேடை கிடைத்து விட்டது என்று பேசக்கூடாது. எல்லா கட்சி தலைவர்களையும் பார்த்து நான் கேட்கின்ற ஒரு கேள்வி, நல்லா புரிஞ்சுங்க. புதிய அரசியல் கட்சி விஜயாக இருந்தாலும் சரி, இப்போ ஆளுகின்ற டிஎம்கேவாக இருந்தாலும் சரி, இனி ஆளப்போக மற்ற கட்சி நாங்கள் தான் மாற்று, தமிழகத்துக்கு நாங்கள் தான் மாற்று, யாராக இருந்தாலும் சரி, பைபிள் தெளிவாக சொல்லுகிறது, மனுஷனுக்குள்ளே இருந்து புறப்படுகிறதே மனுஷனை தீட்டுப்படுத்தும். எந்த ஒரு அரசியலோ இல்லை எந்த ஒரு அரசோ ஒரு மனுஷனை தீட்டுப்படுத்தாது. புரிஞ்சிக்கோ, அவனும் ஒரு மனுஷன்தான், ஆளப்போகின்றவனும் ஒரு மனுஷன்தான், அவனும் ஒரு பாவியான ஒரு மனுஷன்தான். அவனுக்குள்ளேயும் விபச்சாரங்கள் உண்டு, அவனுக்குள்ளேயும் மது உண்டு, அவனுக்குள்ளேயும் புகைப்பிடித்தல் உண்டு. எல்லாரையும் நான் சொல்ல, பல ஆளுகிறவர்களுக்குள்ளே இப்படிப்பட்ட கெட்ட சுவாபங்கள், கெட்ட எண்ணங்கள், பொருளாசைகள், ஊழல்கள், லஞ்சங்கள், ஜாதி எல்லாம் இருக்குது. இப்போ ஆள போகிறவன் வர்ற விஜயாக இருந்தாலும் சரி, அவர் பின்னால் இருக்கிற ஆதவாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி, அதனால தான் பைபிள் சொல்லிட்டு மனுஷனை தீட்டுப்படுத்துகின்ற காரியம் எங்கேருந்து வருமா? அரசியல் கட்சியிலேருந்து வருதா? இல்லை யார்கிட்டேருந்து வருது இந்த காரியங்கள்லாம் பார்த்தா ஒவ்வொரு தனி மனிதனிடமிருந்து வருகிறது. நான் வேகமாக சொல்லி நான் முடிக்கிறேன். எப்படி எனில் மனுஷனுடைய இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகளும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் கொலைபாதங்களும் களவுகளும் பொருளாசைகளும் துஷ்டதனங்களும் கபடும் காம விகாரம் வன்கண்ணு தூஷணம் பெருமை மதிகேடு புறப்பட்டு வரும் பொல்லாத இவைகளாகிய பொல்லாங்கன இவைகளாகிய இவைகளெல்லாம் உள்ளத்திலிருந்து புறப்பட்டு மனுஷனை தீட்டுப்படுத்தும். உள்ளத்திலிருந்து புறப்பட்டு மனுஷனை தீட்டுப்படுத்தும். அப்போ இந்த உள்ளத்திலிருந்து புறப்பட்டு மனுஷனை தீட்டுப்படுத்துகின்ற காரியத்திலிருந்து விடுதலையாக்கத்தான் மிஷினரிகள் வந்து தமிழ்நாட்டில் பெண்களுக்கான உரிமை, பாதுகாப்பு, சமத்துவம், ஜாதி கொடுமை இதெல்லாம் ஒழித்து சமத்துவத்தை கொண்டு வந்து ஒரு சீர்திருத்தத்தை கொண்டு வந்து தமிழகத்தை இந்த நிலைக்கு கொண்டு வந்ததை கிறிஸ்தவம். பிரியமானவர்களே, புரிஞ்சுக்குவோம் சத்தியத்தை. அப்போ விஜய் வழி கிடையாது, எந்த அரசியல் கட்சி தலைவர்களும் யாருக்கும் வழியும் கிடையாது, பாதுகாப்பும் கிடையாது. பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகளை எந்த இப்போ நம்ம வாசித்தோம் பார்த்தீங்களா, இதிலிருந்து விடுதலை அடைய உங்கள் பிள்ளைகளை வழங்க. அரசியல் தலைவர்களே, உங்கள் உள்ளத்திலிருந்து புறப்படுகின்ற, இருதயத்திலிருந்து புறப்படுகின்ற இப்போ நான் பட்டியல் போட்ட பாவத்திலிருந்து விடுதலை ஆகுங்க. பெண்ணு மேடையில் பேசுனீங்களே, தயவுசெய்து நீங்கள் முதலாவது என்ன செய்யுங்க, உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் ஊரில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல புத்திமதிகளை அறிவுரைகளை கொடுங்க. விஜய் கட்சியில் இருக்கிறவங்களும் எத்தனை பேர் பெண் பாலியல்ல, எத்தனை பேர் வந்து கொலையில் கொள்ளையில் ஊழலில், இப்போ ஆளுகின்ற கட்சியிலையும் எத்தனை பேர் ஊழலில் கொலையில் கொள்ளையில் இருக்கிறாங்க. எனவே தனி மனிதன் முதலாவது திருந்த வேண்டும், ஒழுக்கத்தை குறித்து அவன் உணர வேண்டும். இதைத்தான் இயேசு கிறிஸ்து போதித்தார், இதைத்தான் கிறிஸ்தவம் போதித்தது. எனவே கர்த்தர் தாமே வருகின்ற நாட்களில் மனுஷனை தீட்டுப்படுகின்ற காரியத்திலிருந்து விஜயாக இருந்தாலும் சரி, விஜய் பின்னால் போகிற ஆயிரம் லட்சக்கணக்கான வாலிபர்கள் பெண்களாக இருந்தாலும் சரி, முதல்ல நீங்கள் ஒழுக்க தனி மனித ஒழுக்கத்தில் முதலாவது திருந்துங்கள். ஆளுகிறவர்கள் திருந்துங்கள், ஆள போகிறவர்களும் திருந்துங்கள். அப்பொழுதுதான் சமூகம் பாதுகாப்பாக இருக்கும். இதை இயேசு கிறிஸ்துனுடைய உபதேசமும் சத்தியமும் கிறிஸ்தவமும் இதைத்தான் ஆண்டாண்டு காலமாக தனி மனிதனுடைய ஒழுக்கத்தை குறித்து போதிக்கிறது. இதை உள்வாங்கி யார் கடைபிடிக்கிறார்களோ அங்கு பாதுகாப்பு, சமாதானம், மகிழ்ச்சி. அது எந்த தேசமாக இருந்தாலும் சரி, அந்த தேசத்திற்கு சமாதானம், மகிழ்ச்சி உண்டு. எனவே கர்த்தர் தாமே கிருபை செய்வாராக. மனிதனை தீட்டுப்படுத்துகின்ற காரியத்திலிருந்து விடுதலை அடைய ஜெபம் செய்வோம். எங்கள் அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆண்டவரே, மனிதன் உள்ளத்திலிருந்து வருகின்ற விபச்சாரம், வேசித்தனம், பெருமை, பொருளாசை, கபடு, துஷ்டம், வன்கண்ணு, விபச்சாரம், இப்படிப்பட்ட காரியத்திலிருந்து விஜயாக இருந்தாலும் சரி, இப்போ ஆளுகிற கட்சியாக இருந்தாலும் சரி, இனி ஆளப்போகிற எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு மனிதனும் நானும் நாங்களும் எல்லாரும் ஆண்டவரை தனி மனித ஒழுக்கத்தில் மனுஷனை தீட்டுப்படுத்துகின்ற காரியத்தில் விடுதலையாகி மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவனுடைய உபதேசத்திற்கு சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து நடக்க கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மை ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.